ஸ்பர்ஜன் அவர்கள் பிப்ரவரி 11ஆம் தேதி 1855ஆம் ஆண்டு பிரசங்கித்த செய்தி, சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்து. நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். இந்த வசனம் உலகத்தை இரண்டாக பிரிக்கிறது. இந்த வசனம் தேவாலயத்தின் செய்தியையும் இந்த மேடையிலிருந்து பிரசங்கிக்கப்படும் செய்தியையும் ஏற்பவர்களின் குழப்பத்தையும் முரண்பாடுகளையும் வெவ்வேறு பதில்களையும் விளக்குகிறது. இது பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனம். ஒரே செய்தி, இரண்டு வெவ்வேறு எதிர்வினைகள். முட்டாள்தனம் அல்லது வல்லமை, தடுக்கல் கல் அல்லது மூலைக்கல், அர்த்தமற்றது அல்லது உயர்ந்த ஞானம். இன்று காலை இந்த வசனத்துடன் நாம் அமர்ந்து சிந்திப்போம். இதை விரிவாக்குவோம். தேவனுடைய ஆவியால் அதன் முக்கியத்துவத்தை உணர்வோம். சிலுவையை நிராகரிப்பவர்கள் இரண்டு முதன்மையான பிரிவுகளாக இருப்பதை பார்ப்போம். அதை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இரண்டு அற்புதமான உண்மைகள் உள்ளன. முதலில் சிலுவையை முட்டாள்தனமாக கருதுபவர்கள் இருவரை பார்ப்போம். இரண்டாவதாக சிலுவையை அதன் உண்மையான தன்மையில் பார்ப்போம், தேவனுடைய வல்லமை. மூன்றாவதாக சிலுவையை தேவனுடைய ஞானமாக நாம் கனப்படுத்துவோம், தொழுது கொள்ளுவோம். இறுதியாக இந்த உண்மை ஒவ்வொரு ஆத்துமாவின் மீதும் வைக்கும் அவசரமான அழைப்புக்கு நாம் பதிலளிப்போம். முட்டாள்தனமாக காண்பவர்கள் இருவர். உலகம் சிலுவையை பார்த்து ஏளனம் செய்கிறது. ஆனால் எல்லோரும் ஒரே காரணத்திற்காக ஏளனம் செய்வதில்லை. வேதாகமம் நமக்கு இரண்டு வெவ்வேறு நம்பிக்கையின்மையின் முகங்களை காட்டுகிறது.
மதவாதி எடுத்துக்கொள்வோம். சிலுவை ஒரு தடுக்கல் கல். இவர் தனது சொந்த ஒழுக்க நற்சான்றிதழை நம்புபவர். பரிசேயர், சடங்காச்சாரக்காரர், தனது வெளிப்புற கீழ்ப்படிதலால் தேவனை பிரியப்படுத்தலாம் என்று நம்புவார். இவர்களுக்கு சிலுவை ஒரு தடுக்கல் கல். ஏன்? ஏனெனில் சிலுவை நம்முடைய எல்லா நீதியும் அழுக்கு துணிகளை போன்றது என்று அறிவிக்கிறது. ஏசாயா 64:6 நம்முடைய நீதி கந்தையாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் மத பக்தி உள்ளவரும் மிகவும் பாவமானவரும் சிலுவையின் அடியில் ஒரே நிலையில் நிற்கிறார்கள் என்று கூறுகிறது. இருவரும் குற்றவாளிகள். இருவருக்கும் ஒரே இரக்கம் தேவை. இது ஒழுக்கவாதிக்கு உன் நற்செயல்கள் உன்னை ரட்சிக்க முடியாது. கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட பணியை மட்டுமே நீ சார்ந்து வாழும் பொழுது அது உன்னை ரட்சிக்கும் என்று கூறுகிறது. இது அவருடைய பெருமையை முற்றுமாக உடைக்கிறது. அவர்கள் தங்களால் பேரம் பேசக்கூடிய ஒரு தேவனை, தங்களால் பங்களிக்கக்கூடிய ஒரு ரட்சிப்பை விரும்புகிறார்கள். முழுமையாகவும் இலவசமாகவும் தகுதியற்றவர்களுக்கு வழங்கப்படும் சிலுவையின் ரட்சிப்பு அவர்களின் பெருமையை நொறுக்குகிறது. இது வெறுமனே முட்டாள்தனம் மட்டுமல்ல, இது அவமானகரமானது. அடுத்தது உலக ஞானி. சிலுவையானது உலக ஞானிக்கு முட்டாள்தனமாக இருக்கிறது. அவர் தத்துவ ஞானி, சந்தேகவாதி, மனித பகுத்தறிவை மட்டும் நம்புபவர், அறிவியலே உண்மையின் ஒரே நடுவர் என்று நம்புபவர். இவர்களுக்கு சிலுவை முட்டாள்தனமாக இருக்கிறது. ஏன்? அவர்களின் பகுத்தறிவு கூறுகிறது, எப்படி ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் பலவீனமான குழந்தையாக மாறுவார்? எப்படி ஒரு வெற்றியாளரான ராஜா குற்றவாளியாக சிலுவையில் அறையப்பட முடியும்? 2000 ஆண்டுகளுக்கு முன் ஒரே ஒரு மரணம் மனித பாவத்தின் பிரச்சனையை தீர்க்கும் என்ற கருத்து பழமையான புராண கதை போன்றது. அவர்கள் மனித அறிவில் தொடங்கி முடியும் ஒரு ஞானத்தை தேடுகிறார்கள். சிலுவை அந்த ஞானத்தை தலைகீழாக்குகிறது. இது தேவனின் பகுத்தறிவில் தொடங்கி நம்முடைய பகுத்தறிவு மரணமான குறைபாடு உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது.
இது அவர்களின் அமைப்புக்கு பொருந்தாது. எனவே அவர்கள் இதை ஒரு கற்பனை கதையாகவே நிராகரிக்கிறார்கள். ஆகவே நான் உங்களிடம் கேட்கிறேன், இவற்றில் எது உங்களை குறித்து சொல்லும்படியான காரியமாக இருக்கிறது? நீங்கள் மதவாதியா? உங்கள் ஞானஸ்நானத்தில், தேவாலய வருகையில், உங்கள் நல்ல வாழ்க்கையில் நம்பிக்கை வைப்பவரா? சிலுவை உங்களுக்கு ஒரு தடுங்கல் கல். ஏனெனில் அது உங்களது முயற்சிகள் போதாதென்று ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. அல்லது நீங்கள் அறிவு ஜீவியா? உங்கள் பகுத்தறிவில் பெருமை கொள்பவரா? தேவன் உங்கள் சிறிய புரிதல் பெட்டிக்குள் பொருந்த வேண்டும் என்று கூறுபவரா? சிலுவை உங்களுக்கு முட்டாள்தனமாக இருக்கிறது. ஏனெனில் அது அந்த பெட்டியை உடைக்கிறது. ஆனால் அன்பான மக்களே, நீங்கள் தவறாக இருந்தால் என்ன செய்வது? பிரச்சனை சிலுவையில் இல்லை, உங்கள் புரிதலில் தான் இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களுக்கு முதல் உண்மை, சிலுவை வல்லமையுள்ளது, வல்லமையாக இருக்கிறது. இதுவே பிரசங்கத்தின் முக்கியமான காரியம். ஒவ்வொரு உணர்ச்சியும் தீவிரமும் இதை நாம் சிந்திக்கும் பொழுது நம்மில் பெருகுவதாக. பவுல் கூறுகிறார், ரட்சிக்கப்படுகிற நமக்கு சிலுவை தேவனுடைய வல்லமையாக இருக்கிறது. கிரேக்க மொழியில் இந்த வார்த்தை துனமிஸ், புரட்சிகரமான அதிசயமான ஆற்றல் மிக்க வல்லமை. இது வெறும் நல்ல கருத்தல்ல, வல்லமை. இதை செயல்படுத்துவதை பார்ப்போம். இதயத்தை மாற்றும் வல்லமை, கண்ணீர் வடிக்கும் தேவ நபர். நீங்கள் ஒரு பெண்ணை பார்க்கிறீர்கள். ஒரு காலத்தில் ஆன்மீக விஷயங்களுக்கு உணர்ச்சியற்றவர், இப்போது ஒரு பாடலுக்கு மகிழ்ச்சியுடன் கண்ணீர் வடிப்பவர். எனக்கு இயற்கையின் முழு ஆட்சியும் இருந்தாலும் அது மிகவும் சிறியதாகவே இருக்கிறது என்று சொல்லுகிறார். என்ன நடந்தது? அவர் திடீரென உணர்ச்சி வசப்பட முடிவு செய்தாரா? இல்லை. இது சிலுவையின் செய்தியின் வல்லமை அவரது இதயத்தில் செயல்படுகிறது. இது கிறிஸ்துவின் சிலுவை. அவர் அதை நேசிக்கிறார். சிலுவையின் வல்லமை மனித இதயத்தை உள்ளிருந்து மாற்றும் ஒரு ஆற்றல் பெற்றது.
இது கல்லான இருதயத்தை உருக்கி மாம்சமான இருதயமாக மாற்றுகிறது. எசேக்கியேல் 36:26. இது புண்ணியத்தின் சங்கிலிகளை உடைக்கிறது, கசப்பின் ஆவியை மென்மையாக்குகிறது. ஒரு காலத்தில் அலட்சியமாக இருந்த இடத்தில் தேவனின் மீது அன்பு ஏற்படுத்துகிறது. இது சுய உதவியால், சுய முயற்சியால் அல்ல. இது உயிர்த்தெழுதலின் வல்லமை மனித ஆத்மாவில் செயல்படுகிறது. அடுத்தது வாழ்க்கையை தாங்கும் வல்லமை, மகிழ்ச்சியுள்ள ஒரு சாட்சி இது. இப்போது மற்றொரு காட்சியை பாருங்கள். ஒரு தேவ சாட்சியாக அல்லது மறை சாட்சி கம்பத்திற்கு அவசரமாக இழுத்துச் செல்லப்படுகிறார். நெருப்பு மூட்டப்படுகிறது. அவருடைய வார்த்தைகளை கேளுங்கள். என் ஆன்மாவே ஆண்டவரை போற்று, என்னிலுள்ள எல்லாமே அவரது பரிசுத்த நாமத்தை போற்றட்டும். இரத்த சாட்சியாக கம்பத்திற்கு அழைத்து செல்லப்படும் பொழுது சொல்லுகிற வார்த்தை. நெருப்பு பற்றி எரிகிறது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன். அவர் கம்பத்தை முத்தமிடுகிறார். அதை அவர் நேசிப்பது போல ஒவ்வொரு இரும்பு சங்கிலிக்கும் தேவன் எனக்கு ஒரு பொற்சங்கிலியை அளிப்பார் என்று நம்புகிறார். அவருக்கு என்ன அற்புதமான காரியம் நேரிட்டது! எந்த வல்லமை அவரை நெருப்பை தாங்குவதோடு அதில் வெற்றி பெற வைக்கிறது? அது வல்லமையுள்ள ஒன்று. அது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை. இது வாழவும் நன்றாக மரிக்கவும் உள்ள வல்லமை. இது இந்த உலகம் நமக்கு செய்யக்கூடிய மோசமானவை நம்மை நமது மீட்பரின் முன்னணியில் கொண்டு செல்லும் என்று உறுதியளிக்கும் வல்லமை. இது தற்போதைய துன்பங்களை லேசானையாகும் தற்காலிகமானவையாகும் காண வைக்கும் மகிமையின் நம்பிக்கை. 2 கொரிந்தியர் 4:17. அடுத்தது மரணத்தில் ஆறுதல் அளிக்கும் வல்லமை. அமைதியான பரிசுத்தவான். இறுதியாக ஒரு அமைதியான அறையை பாருங்கள். ஒரு இளம் பெண் காச நோயால் அவளது முகம் வெளுத்து இருக்கிறது. ஆனால் அவளது முகத்தில் ஒரு புன்னகை. அவள் பேசுகிறாள், இயேசுவே, என் ஆத்துமாவின் நேசர், உமது மார்பில் என்னை சாய்ந்து கொள்ள செய்யும் என்று புன்னகையோடு அவள் பூமியில் கண்களை மூடி பரலோகத்தில் திறக்கிறாள். அவளை இப்படி மரிக்க வைத்தது எது? வெறும் நம்பிக்கை அல்ல, நேர்மறை சிந்தனை அல்ல. இது ரட்சிக்கும் தேவனுடைய வல்லமை. இது சிலுவையின் வல்லமை. இது இயேசு கிறிஸ்து.
இது நமது மிகப்பெரிய எதிரியான மரணத்தை எதிர்கொள்ளவும் அதன் கூர்மையை முற்றுமாக மழுங்கடிக்கும் வல்லமை. 1 கொரிந்தியர் 15:55. இது ஆத்துமாவின் நங்கூரமாக உள்ள உறுதியான நம்பிக்கை, திரையின் உள்ளே உறுதியாக பிடித்திருக்கிறது. எபிரேயர் 6:19. இது சபையே தேவனுடைய துனாமிஷ். இது வாழ்க்கையை மாற்றுகிறது, துன்பத்தில் தாங்குகிறது, மரணத்தில் ஆறுதல் அளிக்கிறது. இந்த வல்லமை இன்று உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அழைக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது உண்மை, சிலுவை ஞானமாகிறது. ஆச்சரியம் நிறைந்த கற்பித்தல் சார்ந்த தொனியாக இது செயல்படுகிறது. பவுல் அங்கு நிறுத்தவில்லை. அவர் கூறுகிறார், கிறிஸ்து தேவனுடைய வல்லமை மட்டுமல்ல, தேவனுடைய ஞானமும் ஆவார் என்று 1 கொரிந்தியர் 1:24 சொல்கிறார். விசுவாசிக்கு நற்செய்தி ஞானத்தின் முழுமையாகும், தேவனின் திட்டத்தின் ஞானம். உலகின் பிரச்சனை மகத்தானது. ஒரு நீதியுள்ள தேவன் பாவமுள்ள மனுக்குலத்தை எப்படி மன்னிப்பார்? நீதியை சமரசம் செய்யாமல் இரக்கத்தை எப்படி அவர் காண்பிப்பார்? மனித ஞானம் குறைபாடுள்ள பதில்களை மட்டுமே வழங்குகிறது. பாவத்தை புறக்கணிக்கும் அல்லது அது தேவனை நீதியற்றவராக்குகிறது என்று சொல்லவும், அல்லது மக்கள் தங்கள் பாவத்திற்கு தாங்களே பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதாகவும் சொல்லுகிறது. ஆனால் சிலுவையில் வெளிப்படுத்தப்பட்ட தேவனின் ஞானம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. கல்வாரியில் துதியும் இரக்கமும் முத்தமிட்டன. சங்கீதம் 85:10. தேவனின் நீதி முழுமையாக திருப்தி செய்யப்பட்டது. பாவத்திற்கு எதிரான கோபம் முழுமையான பலியாகிய அவரது குமாரனின் மீது ஊற்றப்பட்டது. தேவன் இரக்கம் முழுமையாக விரிவாக்கப்பட்டது. குற்றவாளிகள் அந்த பலியில் விசுவாசத்தின் மூலம் முழுமையாகவும் இலவசமாகவும் மன்னிக்கப்படுகிறார்கள். எந்த மனித மனம் இப்படிப்பட்ட ஒரு தீர்வை உருவாக்கியிருக்க முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இது அதன் சாரத்தில் தெய்வீக ஞானமாகும். தேவனுடைய மக்களுக்கு இது ஞானம். இதன் பொருள், விசுவாசிக்கு நற்செய்தி எல்லாவற்றையும் பார்க்கும் ஒரு லென்ஸாக மாறுகிறது. ஒரு பிரசங்கியார் கூறியது போல, எனது மனதில் இப்போது எல்லாவற்றுக்கும் ஒரு அலமாரி உள்ளது. கிறிஸ்து எனக்கு மையமாக இருக்கிறார்.
சிலுவை வரலாறு மனித இயல்பு, துன்பம் மற்றும் நோக்கத்தை புரிந்து கொள்ள ஒரு கட்டமைப்பை அளிக்கிறது. இது உலகத்தை புரிய வைக்கிறது. இளைஞரே, கல்வாரியில் உங்கள் வாழ்க்கையை கட்டுங்கள். வேதாகமத்தை உங்கள் தரநிலை முதன்மை நூலாக ஆக்குங்கள். உங்கள் இறுதி முறையீடு மற்ற எல்லா அறிவும் கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவர் என்ற சூரியனை சுற்றி வரும்போது அதற்குரிய இடத்தையும் நோக்கத்தையும் காண்கிறது. சிலுவையை நிராகரிக்கும் இந்த காலத்தின் ஆழமான சிந்தனையாளர்கள் தவறான பக்கத்தில் பார்த்து விமர்சிக்க இயலும் குழந்தைகளை போன்றவர்கள். அவர்கள் குழப்பமான முடிச்சுகளையும் கரடுமுரடான மரத்தையும் மட்டுமே பார்க்கிறார்கள். அது அர்த்தமற்றது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் முற்றுமாக எல்லாவற்றையும் முழுமையாக பார்க்கிறார். ஒவ்வொரு நூல், ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு தூரிகை ஒரு ஞானமான மற்றும் வடிவமைப்பின் பகுதியாக இருக்கிறது. ஆகவே நாம் தொடங்கிய இடத்திற்கு திரும்புகிறோம். இந்த வசனம் நம்மில் ஒவ்வொருவரையும் இரண்டு முகாம்களில் ஒன்றில் வைக்கிறது. அழிந்து போகிறவர்களுக்கு சிலுவை முட்டாள்தனமாகவே இருக்கிறது. நீங்கள் ஒரு மதவாதியாக இருக்கலாம், உங்கள் சொந்த நற்குணத்தில் நம்பிக்கை வைப்பவர். அல்லது நீங்கள் ஒரு சந்தேகவாதியாக இருக்கலாம், உங்கள் சொந்த மனதில் நம்பிக்கை வைப்பவர். ஆனால் இரண்டும் ஒரே முடிவுக்கு வழி நடத்துகின்றன. வேதாகமம் நீங்கள் தீர்ப்பு நாளில் உங்களுக்கு கோபத்தை சேர்த்து வைக்கிறீர்கள் என்று கூறுகிறது. நான் உங்களிடம் தீவிரமாக பேச வேண்டும். நீங்கள் இன்று உங்கள் பெருமையுடன் இங்கிருந்து வெளியேறுகிறீர்கள். ஆனால் இதை அறிந்து கொள்ளுங்கள், ஒரு நாள் வரும், அந்த நாளில் சிரிப்பு நின்று போகும். வேதாகமம் ஒரு இடத்தை பற்றி பேசுகிறது. அது பயங்கரமான ஒரு இடம். அங்கு புழு மரிப்பதில்லை, நெருப்பு அணைவதில்லை. மார்க் 9:48. இது ஒரு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறது. அவர் இரட்சகராக இல்லாமல் நீதிபதியாக இருப்பார். அந்த நாளில் அவரை நிராகரித்த உங்கள் எல்லா காரணங்களும் மூடுபனியைப் போல ஆவியாகி நீங்கள் ஒரு காலத்தில் ஏளனம் செய்த சிலுவையின் பயங்கரமான வல்லமையும் ஆழமான ஞானத்தையும் நீங்கள் மிகவும் காலதாமதாக பார்க்கும்படியாக காணப்படுகிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு சிலுவை தேவ வல்லமையும் தேவ ஞானமும் ஆகும். இது உங்கள் பகலின் பாடலும் இரவின் ஆறுதலும் ஆகும். இது உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையும் மரணத்தில் உங்கள் நங்கூரமுமாக இருக்கிறது. அதை பற்றி கொள்ளுங்கள், அதில் மேன்மை பாராட்டுங்கள், அதையே பிரசங்கியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.